யாழ்ப்பாணம் வேலணை கிழக்கு அம்மன் கோவிலடியை பிறப்பிடமாகவும் பிரான்ஸ் பாரிஸை வதிவிடமாகவும் கொண்டிருந்த சுந்தரலிங்கம் பிரதீஸ் அவர்கள் 22/1/2025 புதன்கிழமை அன்று பிரான்சில் சிவபதமடைந்தார். அன்னார் காலம் சென்றவர்களான இளைய தம்பி ராசம்மா தம்பதிகள் மற்றும் செல்லத்துரை சிவபாக்கியம் தம்பதிகளின் அன்பு பேரனும், காலம் சென்ற சுந்தரலிங்கம் புனிதவதி தம்பதிகளின் பாசமிகு மகனும், திரு திருமதி நாகராசா தம்பதிகளின் அன்பு மருமகனும், பிருந்தா அவர்களின் ஆருயிர் கணவரும், ஸ்ரீ தயாபரன், நிர்மலா, சிவபரன், பரிமளா பாமா, கிருபாகினி, சுகிதரன், கஜவர்ணா ஆகியோரின் பாசமிகு சகோதரரும், கனகரஞ்சிதன், ஜெகதீவன், காயத்ரி, பிருந்தா, தர்ஷனா, அபிரா ஆகியோரின் பாசமிகு மைத்துனரும், கௌசிகன், காவியா, காவியன், நிவிதா, அபிதா, ஹம்சிகா, தனுஷ்கா, அனிகா ஆகியோரின் ஆசை மாமனாரும், ஸ்ரீஜன், நித்தியனிலா, அக்ஷயன், அபிஷ்ணா, ஆதிரா, ஆரகன், அமுதினி, அம்பாள் ஆகியோரின் நேசமிகு ஆசையப்பாவும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக் கொள்ளுமாறு கேட்டுக் கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர். அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட Ariviththal Samugam சேனலை Subscribe செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.